அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தையின் கடைசி பகுதி. ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் அனைவரும் கடவுள் தங்கி வாழுகிற பரிசுத்தமான ஆலயம், நாம் அனைவரும் கடவுள் தங்கி வாழுகிற பரிசுத்தமான கோவில் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் கடவுள் தங்கி வாழுகிற பரிசுத்தமான கோவிலாக, பரிசுத்தமான ஆலயமாக வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் நம் வழியாக அநேக மக்களை ஆசீர்வதிக்க போகிறார். அநேக மக்களுக்கு கடவுள் நம்மை ஆசீராக வைக்க போகிறார் என்பதுதான் அதற்கு அர்த்தம். கடவுள் தங்கி வாழுகிற பரிசுத்த ஆலயமாக, பரிசுத்த கோவிலாக நாம் வாழும் போது சமாதானத்தை இழந்து வாழுகிற அநேக மக்களுக்கு கடவுள் நம் வழியாக சமாதானத்தை கொடுப்பார். பிரச்சனையோடு வருகிற அநேக மக்களுக்கு கடவுள் நம் வழியாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுப்பார். கடன் தொல்லையால் வாடுகிற அநேக மக்களுக்கு கடவுள் நம் வழியாக அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலையை கொடுப்பார். நோயினால் பாதிக்கப்பட்டு சுகவீனமாக இருக்கிற அநேக மக்களுக்கு கடவுள் நம் வழியாக சுகத்தை கொடுப்பார். தீய ஆவியால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு கடவுள் நம் வழியாக தீய ஆவியிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழும்படி செய்வார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் வாழுகிற பரிசுத்தமான ஆலயமாக, கோவிலாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் நம்மை அநேக மக்களுக்கு ஆசீராக வைக்க போகிறார். அநேக மக்களை கடவுள் நம் வழியாக ஆசீர்வதிக்க போகிறார் என்பதுதான் அர்த்தம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் தங்கி வாழுகிற பரிசுத்தமான ஆலயமாக நாம் வாழுகிற போது எத்தனை மக்கள் நம் வழியாக ஆசீரை பெற்றுக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த நாளிலிருந்து கடவுள் தங்கி வாழுகிற பரிசுத்தமான ஆலயமாக நாம் வாழ்வோம். அப்பொழுது கடவுள் அநேக மக்களுக்கு நம்மை ஆசீராக வைப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் தங்கி வாழுகிற பரிசுத்தமான ஆலயமாக, கோவிலாக நாங்கள் விளங்கும் போது எங்கள் வழியாக அநேக மக்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிற போது அப்பா, நீர் தங்கி வாழுகிற பரிசுத்தமான கோவிலாக, ஆலயமாக நாங்கள் விளங்கும் போது அநேக மக்களுக்கு எங்களை ஆசீராக வைப்பீராக.
எங்களையும் இந்த உலகில் ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.